நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் வறட்சி காரணமாக நீருக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கொழும்பு பதினைந்து மட்டக்குளி பிரதான வீதியில் இப்பாவத்த சந்திக்கு அண்மித்த பகுதியில் நீர்க்குழாயில் ஏற்பட்டுள்ள கசிவு காரணமாக நீர் அதிகளவில் வீண் விரயமாகின்றது.
மட்டக்குளி பிரதான வீதியில் கொலேஜ் வீதி சந்திக்கும் இப்பாவத்து சந்திக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிலக்கீழ் குடிநீர் குழாயை திருத்தும் பணிகள் நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நேற்று காலை முதல் குறித்த பகுதியில் பாரியளவு நீர் வெளியேறி வீதியில் நிரம்பி வழிகின்றது. இதன் காரணமாக குறித்த பகுதியில் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளது.
காலையில போறதுக்கும் சரியான டிராஃபிக் கூடனால ஸ்கூல் டைம் சரியா டைமுக்கு போகலாம், வேலைக்கு டைமுக்கு போகலாது. இங்க உள்ள தண்ணி அநியாயமாவது சரியான மாதிரி. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது ஒன்றரைக்கு ஸ்கூல் விட்டா இங்க வர்றது நாலு மணி ஆகுது வீட்டுக்கு வர.
குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்படுகின்ற நிலையில் இவ்வாறான அசம்பந்த போக்குடன் அதிகாரிகள் செயற்படுவது கண்டிக்கத்தக்க விடயமே.
அந்த எட்டு மணிக்கு பிற்பாடு வராங்க, செய்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இதே மாதிரி தான் நீர் விநியோகம் இப்படி பாவிக்கணும் அப்படி பாவிக்கணும்னு சொல்கிறாங்க, சிக்கனமாக பாவிங்க அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீண் விநியோகம் சும்மா அநியாயமாக போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் குடிநீர் தானே.
இன்னும் ஒரு மூணு நாளாக அந்த தண்ணி போய் கொண்டிருக்கு. நேற்று இரவும் முழுக்க முழுக்க தோண்டினாங்க, தோண்டி போட்டு செஞ்சுட்டு போனாங்க. அந்த அடுத்த நாள் காலமாக இந்த இப்போ மத்தியானம் ஓன்னு தண்ணி போகுது. அநியாயம் தானே. இவ்வளோ சனத்தின ஒரு நாள் பில்லை கட்டாட்டியும் வெட்டுறாங்க வந்து. இவ்வளோ தண்ணியும் சும்மா அநியாயம் தானே.
இந்த விடயம் தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் கொட்டாஞ்சேனை கிளை காரியாலயத்தின் பொறுப்பதிகாரி ஜே டபிள்யூ டபிள்யூ கே ஜெயசிங்கவிடம் Newsfirst வினவியது. மட்டக்குளி பகுதிக்கான புதிய குடிநீர் விநியோகத்திற்கான குழாய்களை பொருத்தும் போது குறித்த பகுதியில் உள்ள பழைய குழாய் சேதமடைந்துள்ளதாக அவர் கூறினார். சுமார் பத்தடி ஆழத்தில் இந்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குழாய் கட்டமைப்பு இன்றிரவு சீர் செய்யப்படும் எனவும் நாளை காலை முதல் நிலைமை வழமைக்கு கொண்டுவரப்படும் எனவும் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் கொட்டாஞ்சேனை கிளை காரியாலயத்தின் பொறுப்பதிகாரி சுட்டிக்காட்டினார்.